தன்மணி தந்தன தனி தம்பி அணி சாத்திடும் அம்மாள் என்னை ஆதரித்திடும் ஜெகதம்.
அம்மா என யாதாரி தருள் ஜெகதம்ப.
அமருவோம். பகவதி யாராக பார்ப்போம்.
நான் ஒரு சிந்து
நான் ஒரு குந்து,
பாத்ரூம்ல குந்து நாட்டம் பொறுக்கவில்லை,
நான் ஒரு சிந்தி காவடி சிந்தி நாட்டம் பொறிக்கவில்லை,
நான் ஒரு குந்து, கக்கூசுல குந்து.
நாட்டம் பொறுக்கவில்லை. தண்ணி இருந்தோம் டப்பா இருந்தோம்.
நீ அத்தை கழுவவில்லை, நீ அத்தை கழுவவில்லை. நான் ஒரு சிந்தி கக்கூசு குந்து நாட்டம் பொறிக்கவில்லை, தண்ணி இருந்தோம் டப்பா இருந்தோம் அத்தை கழுவவில்லை, நீ அத்தை கழுவவில்லை.
சாமியாரே வணங்க வணங்க வணங்க.
வாழ்கப்பா வாழ்க, என்றென்று வாழ்ந்திருக்க வேண்டும் என்று மனமாற வாழ்த்து.
யாரு யாருங்க நீங்க? யாருங்க?
நான் தான் நாரத மாமுனிவர்.
மரியாதை கட்டுப்படும். நான் ஒன்னாவதுல ஒன்பது வருஷம் படிச்சேன்.
அப்பாவிகளா?
ஆமா, ஒன்னாவதுல ஒன்பதாவது வருஷம் படிச்சேன். அந்த எட்டு மாசம் இருக்கிறாரு, எட்டு மாசம் ஏதோ ஒரு மாஸ்டர்
ஹெட் மாஸ்டர்,
சைலன்ஸ் சைலன்ஸ்.
இவன் உக்காந்து உக்காந்து இடமே தேஞ்சு போச்சு.
இருந்துட்டு சீட்டு பத்தாவது எடுத்தேன்.
அப்படியே பாஸ் செய்து விட்டார்.
ஆமா,
எங்க அப்பா பார்த்தாரு, இதுக்கு மேல பையன் படிச்சான்னா ஜட்டியா போடுவான், எல்லாம் வாங்கி போட்டுவாங்க ஜட்டி.
பார்த்தாரு. அடா பாவி ஜட்ஜி,
ஆ, அதனால உன் பேர் ஒரு ஒரு எழுத்த விளக்கமா சொன்னாதான் புரியும்.
நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆகட்டுங்க.
முதல் எழுத்து நா,
முதல் எழுத்து நா.
இரண்டாவது எழுத்து ர.
ஆடே நார
அதே நாளா என்ன என்ன ஏன் சொன்னாங்க தானே?
மடையா நாரியா கொக்கா. ஆமா,
சொல்லுங்க, முதல்ல சொல்லுங்க.
நா ர த.
நா ர
என்ன
என்னடா இது?
என்ன எழுத்துக்கு தானே ஒண்ணு ஆகிட்டு சொல்லுங்க.
ஆமா, நா ர த இர்.
நா ர த.
அதாவது எப்படி என்றால் அந்த பிரம்மனுமாகிய அவன் மகனுமாகிய நாரத மாமுனி வந்தான்.
அந்த பிரம்மணமாகிய ஆண்மகனுமாகிய
நாரத அந்த கோண புளியங்க எங்க தேடி கட்டுகிறார்.
கோண புலிங்களை கொத்தால வட்டிய குணமுள்ள அத்தனை சந்தோஷிவாரு. கோண புலிங்களை கொத்தால வட்டிய குணமுள்ள அத்தனை சந்தோஷிவாரு. குணமுள்ள குணமுள்ள குணமுள்ள
அந்த கரடி மயிலை கண்டே
கரிமலை கண்டு இழவித போல கார்க்குள்ள அத்தனை சந்தோஷிவாரு. கரிமலை கண்டு இழவித போல கார்க்குள்ள அத்தனை சந்தோஷி வந்தேன்.
அரே காவலர்,
யாருங்க
அடே காவலன், நான் இன்னார் இனியார் என்று தெரிகின்றதா?
ஐயா?
சொன்னா தெரியுங்க.
என்ன தெரியுங்க?
தெரியலையா? தெரியாத அப்படியே இருக்கட்டும்.
நான் கேட்கும் கேள்விகளுக்கு தக்க
பதிலளிக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.
நமது கிராமத்திலே, அதாவது என்ன கிராமம் தான், வடகடப்பந்தாங்கல் கிராமத்திலே
இட்ட பயிர்கள் எல்லாம் மாட்ட விட்டு மேய்க்கின்றார்களா இல்லையா?
இட்ட பயிர்கள் எல்லாம் மாட்ட விட்டு மேய்க்கின்றாரா? சொல்லு சொல்லு சொல்லு.
இட்ட பயிர்கள் எல்லாம் மாட்ட விட்டு மேய்க்கின்றார்களா இல்லையா?
சொல் சொல் சொல்.
இட்ட பயிர்கள் எல்லாம் மாட்ட விட்டு மேய்க்கின்றாரா இல்லையா? சொல்லு சொல்லு சொல்லு.
காவலன், வடகடப்பந்தாங்கல் கிராமத்திலே இட்ட பயிரெல்லாம் மாடு விட்டு மேய்கிறாங்களா?
ஐயா, ஆமா, எந்த ஒரு குறையும் இல்லாம நல்லபடியா மாட்டை விட்டு மேய்க்கிறாங்க. பயிர்ல பயிர் வைக்கிறது ஒருவர், மாட்டை விட்டு மேய்க்கிறதுக்கு ஒருத்தர், அது ரெடியா இருக்கிறாங்க அதுக்குன்னு.
உஷாராக காவல் புரிய வேண்டும். அப்படியே இருக்கட்டும்.
ஆ,
இப்பொழுது கேட்கும் கேள்வி முக்கியமான கேள்வி.
அடுத்த கேள்வி
ஆலமரத்து குரங்கு அசுமத்துக்கு தாவுகின்றதா இல்லையா? சொல்லு சொல்லு சொல்லு.
ஆலமரத்து குரங்கு அரச மரத்துக்கு தாவுகின்றதா இல்லையா? சொல்லு சொல்லு சொல்லு.
ஆலமரத்து குரங்கு அண்ணா இருக்கிற அரச மரத்துக்கு தாங்குதா?
ஐயா. ஆலமரத்துக்கு குரங்கு அரசு மரம் இல்ல, புளியா மரம். வீட்டுல இருக்கிற ஜன்னல்லாம் திறந்து உள்ள வந்து கூட சாப்பிட்டு போதுங்க ஐயா.
அப்படியா?
எந்த குறையும் இல்லாம இருக்குது அது.
உன்னை அதற்காக தானே காவல் வைத்திருக்கிறேன். உஷாராக காவல் புரிய வேண்டும்.
ஆ, அப்படி ஆகட்டும்.
இப்பொழுது கேட்கும் கேள்விதான் முக்கியமான கேள்வி.
கேளுங்க.
நமது வட கடப்பந்தாங்கல் கிராமத்திலே
ஆ,
டாஸ்மாக் கடைகள் எல்லாம் நன்றாக வியாபாரம் ஆகுதா இல்லையா? சாராய கடைகள் எல்லாம் நன்றாக வியாபாரம் ஆகுதா?
சாராய கடைகள் எல்லாம் நன்றாக வியாபாரம் ஆகின்றதா இல்லையா?
சொல்லு சொல்லு சொல்லு.
ஐயா, சாராய டாஸ்மாக் கடைகள்லாம் நல்ல வியாபாரம் ஆகுற கடைங்க.
நல்லா வியாபாரம் ஆகுதா? ஆ
இருபத்தி நாலு மணி நேரமா அதுதான் வியாபாரம் நல்லா கொடி கட்டி பாருங்குது.
அப்படியா?
எந்த குறையும் கிடையாது.
ஓ, மளிகை வியாபாரம் எல்லாம் கூட
மளிகை கடை வியாபாரம் இல்லைன்னா கூட அந்த கடை இருபத்தி நாலு கடையே மூடி வச்சிருந்தா கூட பின்னாடி விற்கிறாங்க.
அந்த கடை தான். அப்படியா?
அதெல்லாம் எந்த குறையும் கிடையாது.
உஷாராக கால் புரிய வேண்டும்.
ஆ புரியுதா?
ஆனால் எனக்கு ரொம்ப உஷாரா இருக்குது.
ஆ ஆ
கொஞ்சம் கோயில் சோறு கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க.
பயம் சோறு.
எதுக்கு கோயில்?
கோயில நம்முடைய சபையை நாடி, சபையை நாடி நாரத மகாமுனிவர் இருக்காரு.
தப்பா? ஆ யாரு?
நாரத மகாமுனிவர்
அவர் இருக்கும்போதே இவ்வளவு கூட்டம் அவனுக்கு.
ஆமா ஆமாங்க. எங்க இருக்கிறாரு?
கூப்பிடு. எங்க இருக்கிறார்?
அதோ அதுகிறார்.
ஏதா அதக்கிறாரா?
அதுகிறார் அதுகிறார் அதோ அதோ இருக்கின்றார்.
அதோ இருக்கிறார். நாரதரே, வாருங்கள் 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 வாருங்கள்.
மாயாசுரா,
அமருங்கள் அமருங்கள் நாரதரே. நாரதரே, இப்போது எதற்காக அமர்ந்தீர்கள்?
சிம்மாசனம் காலியாக இருக்குது, அமர்ந்தேன்.
நீ அமர் சொன்னா
நீ அமர வேண்டிய சிம்மாசனம் காலியா இருக்கிறது, நான் அமர்ந்திருக்கிறேன் அப்பா.
நாரதரே, நீங்கள் அமர்வது என்ன ஆசனம்?
தர்பாசனம், சிம்மாசனம்
நாங்கள் அமர்வது அப்பேற்பட்ட ஆசனத்தில் நீங்கள் அமரலாமா?
அமரக்கூடாது.
தவறில்லவா?
தவறு தவறுதான்.
அதுதானே முத்த சொல்ற முனிவர்கள்லாம்
அப்படி
டடாய் முற்றும் தெரிந்த முடிவர்
அதுதான் முத்த சொல்ற முனிவர் சொல்றோம்.
கொடுத்துடுவேன் சாபத்தை.
என்ன சாபம் நீ கொடுத்த அப்படி ஆயிடு போகுது எனக்கு. என்ன சாபம் கொடுப்ப?
பொட்ட நாயாக போவது.
ஐயோ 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 ஐயோ.
பொட்டை நாயா வேணாம் சாமியா.
ஏன்?
ஐயோ, நான் இந்த நாய் ரிசப்ஷன்ல தான் லோல் போட்டுக்குவோம். பொட்டை நாயை கூட நாலு கடை நாய் பின்னாடியே ஓடின்னு இருக்குது. அது பாட்டு முன்னாடி நாய் போட்டு நாய் ரெண்டு நாய் வெறுத்து அதனால பொட்டை நாயை மட்டும் வேணாம்.
சரி, நன்றாக போகும்.
அப்படி இருக்கும்போது என் இடத்தை தேடி நாடி ஓடோடி வந்திருக்கின்றீர்கள்.
ஏ, காரணம் இருக்கிறது யா காரணம்?
இப்பொழுது அமருங்கள். நீங்கள், நான் அமர சொல்கிறேன், நீங்கள் அமருங்கள்.
அமரலாமோ?
ஆமாங்க ஆமாங்க.
நாரதரே, வினை நாரதா வேதாந்த பாரதா வேதினை தாரதா வாராய் வாராய்.
ஏ
வினை நாரதா.
வாராய் வாராய் நீதினை நாரதா எதினே சாரதா வாராய் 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 வாராய்.
நீ எங்கெங்கு செல்வாய்?
எங்கெங்கு சென்றாய்?
அன்பாக உரைப்பார் ஐயா ஐயா.
நீ எங்கெங்கு செல்வாய்?
எங்கெங்கு சென்றாய்? நீ ஏனடி சென்றாய்? வாராய் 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 வாராய்.
நாரதரே, அப்படி இருக்கும்போது இந்த மாயாசுரனை வாழ்த்துங்கள்.
மாயாசுரா, என்றென்று வாழ்ந்திருக்க வேண்டும் என்று என்னுடைய உன்னுடைய கல்வி உயர வேண்டும் என்று மனமாற வாழ்த்துகின்றேன்.
என் இடத்தை தேடி நாடோடி வந்ததற்கு காரணம் என்னவென்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
தாராளமாக தெரிந்து கொள்ளலாமே.
என்ன காரணம்?
ஆனால் சொல்வதை கேட்க வேண்டும்,
ஆமா ஆமா
நீங்கள் சொல்வதை நான் கேட்கின்றேன்.
கேட்க வேண்டும்.
அப்படி என்றால் என்ன சொல்ல போகிறீர்கள் சொல்லுங்கள்.
என்ன தெரியுமா?
ஆமா, எங்க போனாலும்
சாகா வரும் வேகா உடல் போகா செல்வத்தை பெற வேண்டும்.
ம்,
அது அது பெருவாங்க.
பெற வேண்டும்.
அவர் எங்க எங்கெங்க போய் வந்தா எங்கெங்க வந்தா அவர் பெருமை என்ன பெருமை ஏதுன்னு சொல்ல சொல்லுங்க.
எதற்காக?
உன் பெருமை சொல்ல தருகுமா? இந்த ஊரில் யாரும் இல்லை நிஜமா நிஜமா.
உன் பெருமை சொல்ல தகுமா? உன் பெருமை சொல்ல தகுமா?
இந்த உலகில் யாரும்
உன் பெருமை சொல்ல தகுமா? இந்த ஊரில் யாரும் இல்லை நிஜமா நிஜமா. உன் பெருமை சொல்ல தகுமா? மாயாசுரா, உன்னுடைய பெருமையை தெரிவிப்பதற்கு தான்
நாரதரே,
ஆமா ஆமா, உன் பெருமையும்
ஓடோடி.
ஆ
சொசைட்டி லோன்ல தராங்க அந்த எருமையும் ஒண்ணு.
நான் பெருமை
யோ சொசைட்டி லோன்ல தராங்களே.
எருமை ஒண்ணு.
ஆமா, அது போல திடமா இருக்குது.
ஏன் அப்ப நான் எருமை கடவா நானு?
இல்ல இல்ல, எங்க பார்த்தாலும் உன் பெருமை தான்.
ஆ இல்லையா பெருமை?
மாயாசூரன் வாழ்க, மாயாசூரன் வாழ்க.
அடாடா,
வாழ்க.
இருக்க வேண்டும் அல்லவா?
நான் வரும்போது
ஐயோ ஐயோ, நீ சிரிக்காத, நீ சிரிச்சினாவே எனக்கு
ஏன்
சூத்து வாயம் பத்தி
பார்த்தீங்க?
வரும்போதே அந்த இறங்கினேன்.
சாமி வந்து வயல நிறுத்தாங்க வேணாம்.
ஆ ஆமா,
சரி, எனக்கு அர்ஜென்ட் ஆகுதுன்ட்டு
ஆ போன
பாத்ரூம் போலான்னு போனேன்.
ஆ எனக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு வாட்டர் can தண்ணி எடுத்து போனேன்.
போனா வராரு, எடுத்துன்னு போறாரு.
பாத்ரூம் தண்ணி எடுத்துன்னு போறாரு.
அடே இவர் அப்புறம் போனாங்க தண்ணி கிடைக்குன்னு சொல்லிட்டு பின்னாடியே போனா அவர் போயிட்டு வாட்டர் கேனை வச்சுட்டு மாயாசுரன் மாயாசுரன் மாயாசுரன்
ஆ சரி. ஆ ஆ ஆ
தட்டாரம் அடிக்கிறாரு, தட்டாரம் அடிக்கிறாரு. உன் பேரை சொன்னதும்
வயிற்றுல இருக்கிற கூட கலக்கின்னு வந்துட்டான்.
ஐயோ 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 ஐயோ, வயிற்றுல இருக்கிறது கூட கலக்கின்னு வருதா?
ஆ கலக்கின்னு வந்து
இருக்கக்கூடாதா?
எனக்கு அடங்கி போச்சு அவர் சொன்னதுமே.
மாயாசுரன் சொன்னதுமே ஐயோயோ நைட்டு போல நம்ம உதவாங்க போறோமே, மாயாசுரன் மோசம் தான் வைக்க போறானே போல அப்படின்ட்டு.
அவருக்கும் தரத்தான் வந்தேன். ஆமா,
அப்படி இருக்கும்போது நாரதரே
எங்க பார்த்தாலும்
மயாசுரா, ஆமா,
என்னுடைய பெருமை இருக்க வேண்டும் அல்லவா?
எங்கு சென்று பார்த்தால் உன்னுடைய பெருமையை கொடி கட்டு.
சபா சபா சபா. ஆனால்
என்ன தெரியுமா? நீ வரம் பெற வேண்டும்.
வரம் பெற வேண்டும்.
ஆமா, என்ன வரம் தெரியுமா?
அப்படியாகட்டும். எதற்காக எதற்காக வரத்தை பெற வேண்டும் நான்?
எதற்காக தெரியுமா? உன்னுடைய நிம்மதிக்காக உரைக்கிறேன்.
நிம்மதிக்காக
ஆ, நலத்து நலமாக இருக்க வேண்டும் என்று உரைக்கிறேன்.
தேவலோகம் செல்ல வேண்டும் நான்.
தேவலோகம் தேவேந்திரனிடத்தில் சென்று இந்த மணிமகுடமே சரியில்லப்பா.
அப்படி என்றால்
தேவேந்திரன் சென்று அவன் அணிந்திருக்கும் மணிமுடியை எடுத்து உன்னுடைய தலை மீது அமர்த்தால் எவ்வளவு அழகாக இருக்கும் தெரியுமா?
நாரதரே, அப்படி என்றால் இப்பொழுதே செல்கின்ற தேவலோகம், தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவேந்திரத்தை அவனுடைய சிரசில் இருந்து மணிமுடியை பெற்று வருகின்றேன்.
அது மட்டுமல்ல, இனிதை செல்ல வேண்டும் என்றால் கைலங்கிரிக்கு செல்ல வேண்டும்.
வரங்கள் இதற்காகத்தான் வரங்களை பெற சொன்னீர்கள்.
ஆமா, கைல கலை கைலங்கிரிக்கு செல்ல வேண்டும்.
இப்பொழுது புரிகிறது. அப்படி
சாகா வரும் வேகா உடல் போகா செல்வத்தை பெற வேண்டும். குணமாகிவிடும்.
அப்படியாகட்டும். இப்பொழுதே செல்கின்ற முதலாவதாக கைலங்கிரி ஆளக்கூடிய ஈசனிடம் சென்று சில பல வரங்களை பெற்று வருகின்றேன். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் உள்ள எந்த ஒரு ஆண் மக்களாலும் அழிவு என்பது
எந்த ஆண்மக்களாலும் அழிவு என்பதே இருக்கக்கூடாதே.
அந்த வரங்களை பெற்று வருகின்றேன். நீங்கள் கூறியதுபடி வரங்களை பெற்று மணிமுடியை பெற்றுக் கொண்டு வந்து உங்களை சந்திக்கின்றேன். அப்படியாகட்டும்.